சூரிய மறைகிற திசை இல்லாததுனால. ஓகே, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். ஷூட்டிங் முடிச்சுட்டு ஆன் the வே போயிட்டுருக்கேன். உங்களுக்கு தெரியும், ஒன்று ஷூட்டிங்கு போகும்போது வீடியோ போடுவேன், இல்லை ஷூட்டிங் முடிச்சுட்டு வரும்போது வீடியோ போடுவேன். ஓகே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னும் யாரும் லைவுக்கு வரல. சாப்பிட்டு தூங்குற நேரத்தில் லைவ் போட்டால் எப்படா வர்றதுன்னு யோசிப்பீங்க, தப்பு இல்லை. ஓகே, எனிவே அன்புள்ளங்கள் அனைவருக்கும் ஒரு அன்பான பணிவான வேண்டுகோள் என்னன்னு கேட்டிங்கன்னா, பொலிட்டிக்கல் பற்றி நம்ம எல்லாம் பேச தயங்குறோன்றது நிதர்சனமான உண்மை. ஒரு கட்சியை பற்றி பேச வேணாம், பொலிட்டிக்கல்ன்றதும் லாவும் நம்மெல்லாம் அடிப்படையிலே தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம். அது கல்வியிலேயே கொடுக்கணுன்றது என்னுடைய ஒரு ஆசை. கல்வியிலேயே நமக்கு வந்து அறம் என்றால் என்ன, அது ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுக்கணும் இல்லை. ஏன்னா அடிப்படையாக இந்த நாட்டில் வாழ்கிற எனக்கு என்னெல்லாம் அரசியலை பற்றி தெரியணும் அப்படின்ற ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கணும். இன்னொன்று, அரசியல் அல்லாது ஒரு லா அப்படின்னா எந்த சட்டம் எதற்கு பயன்படுத்த முடியும், எந்த சட்டம் என்னன்றதை நம்ம டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றது இன்னொரு இன்னொரு ஆசை. இது வந்து சிறு வயதிலேயே நமக்கு சொல்லி கொடுத்தால் நாட்டுப்பற்று, சுய ஆஹ் கட்டுப்பாடு, உரிமை, ஆஹ் எனக்கு இருக்கின்ற அதிகாரம் அப்படின்ற பல விஷயங்கள் நமக்கு புரியும். இப்ப வரைக்கும் அது நமக்கு புரியாத காரணம் என்னன்னா, சட்டம் நமக்கு தெரியாது, அரசியல் நமக்கு தெரியாது. இப்ப இதுக்கு அடுத்ததா பார்த்தீங்கன்னா பொருளாதாரம் தெரியணும். அது பொருளாதாரம் தெரியலாம் கூட வாழ்வாதாரம் போயிட்டு இருக்கும்போது பொருளாதாரம் ஓரளவு தெரியலாம். ஆனா அடிப்படையா தேவையானது அரசியல் சட்டமும் அரசியலை பற்றி பொலிட்டிக்கலை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும். அதாவது நம்ம ஆளுங்க டீகள் எல்லாம் எழுதி போட்டிருப்பாங்க, பல்வேறு இடங்கள்ல இதுக்கு முன்னாடி எழுதி போடுவாங்க, அரசியல் இங்கே பேசாதே. இந்த அரசியல் பேசாதேன்னு வந்ததுக்கான காரணம் என்னவா இருக்கும்னா, இந்த அரசியல் பேச மாட்டாங்க, கட்சியை பத்தி பேசுவாங்க. அப்போ அவங்க பேசுறவங்களுக்குள்ள சண்டை வரும், பிரச்சனை வரும். அதனால கட்சியை பத்தி பேசுனால அரசியல் பேசாதே போட்டு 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 போட இப்ப நம்ம என்ன, நான் அரசியல் பேச ஒரு பெரிய குத்தம், அது ஒரு பெரிய தவறு அப்படின்ற மாதிரி ஆயிப்போச்சு. ஆனா அதனாலதான் நமக்கு அரசியல் தெரியாது. ஆஹ் மாநிலத்திலே சுய ஆட்சி, மத்தியிலே கூட்டாட்சி. இது வந்து இந்தியாவினுடைய இந்தியாவில் இருக்கக்கூடிய ஜனநாயக நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். மத்தியிலே கூட்டாட்சி, மாநிலத்திலே சுய ஆட்சி அப்படின்றது.
இது இந்தியாவில் ஏன் இருக்கு அப்படின்னா, மாநிலங்களுக்கு பல கட்சிகள் இருக்கு. அந்த கட்சிகள் மத்திய அளவுல, அதாவது ஆல் ஓவர் இந்தியாவில் இருக்காது அந்த கட்சி, மாநிலத்தில் மட்டும் இருக்கும். ஸோ அந்த கட்சி அந்த மக்களுக்கு பிடித்திருக்கும், அவர்கள் அங்கே ஆட்சி செய்கிறார்கள். அது அது வந்து மாநில தழுவிய ஒரு ஆட்சி, அது சுய ஆட்சி, அவர்களுடைய சுய ஆட்சி. கூட்டாட்சி என்பது மத்தியில வேற ஒரு கட்சியோட நம்ம தொடர்புல இருப்போம். அது கூட்டணி வைத்தாலும் சரி வைக்கலாம், ஆளுபவர்கள் இங்கே ஆளுபவர்கள் அப்படின்ற ஒரு விஷயம். இப்ப அதுலதான் சிக்கல் ஓடிட்டு இருக்கு. உங்க எல்லாருக்குமே தெரியும், கல்வியை பற்றிய மிகப்பெரிய சிக்கல் ஒண்ணு ஓடிக்கிட்டு இருக்கு. இருமொழி கொள்கையா மும்மொழி கொள்கையா அப்படின்னு ஓடிட்டு இருக்கு. நம்ம பெருசா வந்து இன்டெப்த் அது உள்ள போகாம, இப்ப தானடா சொன்ன, நீ தானே சொன்ன அரசியல் பேசணும், அரசியல் பேசணும். ஆனா அரசியல் இது இருவேறு கட்சிகளுடைய பிரச்சனையாக பார்த்து பேசக்கூடாதுன்னு தான் நான் சொல்றேன். ஒண்ணு. சரி, இன்னொரு விஷயம் என்னன்னா, அரசியல்ல இப்ப இருக்கிற பெரும்பான்மையான கட்சி தலைவர்கள், கட்சியில் மிகப்பெரிய பொறுப்பில் இருப்பவர்கள், கூட்டணி கட்சி அங்கம் வகிப்பவர்கள், இவங்க எல்லாருமே மக்கள் மீது அக்கறை கொண்டுதான் செயல்பட வேண்டும், செயல்படுறாங்கன்னு வச்சுப்போம். அப்ப நீங்க மக்களுக்காக ஒரு விலைவாசி உயர்வோ அல்லது சலுகை கொடுக்க முடியாதோ அல்லது சலுகை வாங்கி தர முடியாது, இதெல்லாம் தப்பே இல்லை, அது ஆரோக்கியமான விவாதமா இருக்கலாம். ஆனா இங்க எங்க சிக்கல் வருது அப்படின்னு எடுத்தீங்கன்னா, தனிப்பட்ட மனித தாக்குதல் இப்ப நிறைய நடக்குது. அதாவது மக்களுக்காக பேச வேண்டிய அரசியல் தலைவர்கள் நானா நீயா பார்த்துடலாமா, ஆ உன்னால முடிஞ்சதை நீ பார்த்தா என்னால முடிஞ்சதை நான் பார்ப்பேன், உனக்கு இவ்வளவு ஆள் இருக்குன்னா எனக்கு இவ்வளவு ஆள் இருக்கு. எங்க நாங்க என்ன எதிர்பார்க்கிறோம்? ஆங்கிலமும் வேண்டாம், தமிழ் மட்டும் போதும் என்றால் ஆங்கிலமும் வேண்டாம். ஓகே, அதுவே வேற்று மொழிதானே. ஆஹ் பாலா நன்றி பாலா, உங்க கருத்துக்கு நன்றி. ஆஹ் ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லிக்கிறேன் பாலா. அது வந்து உலக ஆஹ் மொழியாக ஆங்கிலம் கொண்டு வந்துட்டாங்க. நான் ஆங்கிலம் கற்கணும் இல்லை கற்கக்கூடாது, தமிழ் வேணும் வேணான்ற வாதத்துக்குள்ள போல நீங்க கேட்டதுக்காக ஒரு ஆங்கிலம் வந்து ஏன் தேவைப்படுதுன்னா, ஒரு தொடர்புடைய மொழி. எந்த நாட்டுக்கு போனாலும் நமக்கு ஒரு தொடர்புக்காக வணிகம் சார்ந்த மொழி, அது தொழில் சார்ந்த வணிகம் சார்ந்த மொழி ஆயிப்போச்சு. அதனால அது கற்க இருக்கும். நான் அந்த டாபிக் உள்ள போல கேட்டதுக்கான பதில் சொல்லிட்டேன்.
ஆஹ் டேய் சிக்கோ நல்ல மாதிரி பேசாதடா அப்படின்னு யாரோ லக்ஷ்மணன். ஓகே நண்பா, நன்றி நண்பா. சிக்கா அப்படின்னா என்னன்னு தெரியல நண்பா எனக்கு, அது என்னன்னு புரியல, அதுக்கு என்ன மீனிங் தெரியல நண்பா எனக்கு. இப்போ நம்ம வந்து தனி மனித தாக்குதல் ஏன் பண்றீங்க? நான் பெரியவனா, நீ பெரியவனா, உன்னால முடியுமா, என்னால முடியுமா, நான் பாத்துக்கிறேன், நீ பாத்துக்கிறேன், அது வந்து மக்களை சார்ந்த பிரச்சனைக்கு பேசக்கூடிய நீங்க இண்டிவிஜுவலா சண்டை போடாதீங்க அப்படின்ற. வலைதளங்கள்ல உங்களுடைய சண்டை பெருசா இருக்கு. மக்கள் என்ன எதிர்பார்க்கறாங்க? ஒரு சலுகை வேணும் வேணாம் எனக்கு கொடு கொடுக்கல அப்படின்ற வாதம் ஓகே, அது ஒரு ஆரோக்கியமான விவாதமா இருக்கலாம். அது வந்து யார் பக்கம் நியாயம் இருக்கு, எது தேவை எது தேவையில்லைன்னு மக்களுக்கு புரிய வைக்கிறது ஓகே. இண்டிவிஜுவலான சண்டை போடும்போது எங்களுக்கு அதை இப்போ அதாவது சராசரி மனிதர்களுக்கு உங்களை பற்றி சண்டை போடுவதற்கான தளம் அல்ல. நீங்கள் அரசியல் தலைவர்களாக இருக்கிறீர்கள், நீங்கள் மக்கள் மீது அக்கறை கொண்டுதான் செயல்பட வேண்டும், செயல்பட்டு கொண்டு இருக்கிறீர்கள் என்றால் உங்களுடைய தனிப்பட்ட சண்டையோ பிரச்சனையோ வேண்டாம். அப்ப இந்தியாவுக்குள்ளே ஹிந்தி பேசலாமே, ஒரு போன் வருது பிரதர், நான் அதுக்குள்ள போல. நான் சொல்றது இண்டிவிஜுவலா தலைவர்கள் சண்டை போடுறாங்க, அது வேண்டாம். நான் சொல்றது இண்டிவிஜுவலா நான் பெரிய ஆளா நீ பெரிய ஆளா, வா பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயம்லாம் போகுது இல்லையா, அது பண்ண வேண்டாம். அவ்வளவுதான் நான் கேட்கறதே தவிர நான் இந்த டிபேட்டுக்குள்ள நான் போல, இந்த விவாதத்துக்குள் நான் போல. ஏன்னா இந்த விவாதத்தில் என்னுடைய கருத்து நான் பதிவு செய்யணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா அது இங்க சமூக வலைதளத்துல பண்ண முடியாது. ஏன்னா நான் பேசுவது ஒரு கட்சிக்கு ஆதரவாகவோ அல்லது ஒரு கட்சிக்கு எதிர்ப்பாகவோ இருக்கும். நான் அந்த தோரணையில நான் வரல. ஸோ கட்சி சார்ந்து பேச மாட்டேன். பொது கருத்துக்கள், அரசியலை பற்றி பொது கருத்துக்கள் பேசக்கூடிய ஒண்ணு. இந்த தளத்துல அதை நான் பேச முடியாதுன்றதையும் உங்ககிட்ட பதிவு பண்றேன். இன்னைக்கு நான் போட்டிருக்கிற லைவ் நல்லா புரிஞ்சுக்கங்க. தலைவர்கள் இண்டிவிஜுவலா அவங்கள பத்தி நான் பெரிய ஆளா நீ பெரிய ஆளா, வா பார்த்துக்கலாம், உன்னால முடிஞ்சது நீ பாரு, இப்படின்ற வாதங்கள் செய்யாதீர்கள் தயவு செய்து. நாங்கள் உங்களை நம்பி இருக்கிறோம். மக்களை சார்ந்து நீங்கள் இருக்கிறீர்கள், உங்களை சார்ந்து மக்கள் இருக்கிறார்கள். இதிலே உங்களுடைய தனிப்பட்ட சண்டை சச்சரவை சோசியல் மீடியால கொண்டு வர வேண்டாம். ரிக்வஸ்டுக்காக தான் இந்த லைவ், சரிங்களா? நீங்க முதல்ல கேட்டதுக்கான ஒரு பதில் நான் சொல்லிட்டேன். இப்போ நீங்க வந்து அரசியல் சார்ந்து போறீங்கன்னா அதுக்குள்ள நான் வர நான் தயாரா இல்லை. அரசியல்னா ஒரு கட்சி சார்ந்து போறீங்க, அரசியல் சார்ந்து போனா கூட பரவாயில்ல, ஒரு கட்சி சார்ந்து போறீங்கன்னா அதுக்குள்ள நான் வர விரும்பல. அப்படி வர விரும்பினால் தனியா பேசலாம். இது வந்து வலைத்தளத்தில் நான் பேச முடியாது. ஏன்னா நான் பேசினால் யாரோ ஒருத்தருக்கு ஆதரவாகவோ அல்லது யாரோ ஒருத்தருக்கு எதிர்த்து பேசுறேன்னுவாங்க, சரிங்களா? என்னுடைய தனிப்பட்ட கருத்தை இதுல நான் பதிவு பண்ண முடியாது.
ஓகே, மிக முக்கியமாக ஒரு விஷயம் சொல்றேன். அண்மையில வந்து அறிக்கை போர் நடக்குது. அறிக்கை போர்னா சோசியல் மீடியாவில் ஒரு அறிக்கை விடுறாங்க. நீ இப்படி அப்படின்னா, நீ கூட தான் இப்படி, நீ என்ன பண்ணிடுவ, நான் என்ன பண்ணிடுவேன். அதுதான் பிரதர் பாலா பிரதர் நீங்க சொன்னதுதான், மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும். அப்போ மக்களுக்கு நன்மை செய்வதற்கான விஷயத்தை அவங்க பேசலாம், தப்பு இல்லை. தனிப்பட்ட முறையில இண்டிவிஜுவலா சண்டை போடுறாங்க. நீ பெரிய ஆளா, நான் பெரிய ஆளா, உன்னால் முடிஞ்சதை பார்த்துக்க, என் பின்னாடி இவ்வளவு பேர் இருக்காங்க, உன் பின்னாடி இவ்வளவு பேர் இருக்காங்க, இதெல்லாம் சமூக வலைதளங்களில் தலைவர்கள் பேசாதீர்கள். அது ஆரோக்கியமாக இருக்காது. ஏன் அதுல ஆரோக்கியமா இருக்காதுன்னு முக்கியமா சொல்றேன்னா, ஒண்ணு, மக்களை நம்பி நீங்கள், உங்களை நம்பி மக்கள், ஃபர்ஸ்ட் அது. அப்ப இண்டிவிஜுவலா உங்களை பத்திய ஒரு சண்டை சச்சரவு அதுல வரக்கூடாது ஃபர்ஸ்ட். இன்னொன்னு, உங்களை கட்சி சார்ந்தவர்கள், அடிமட்ட தொண்டர்கள் கட்சி மீது இருக்கின்ற ஒரு ஈடுபாடினால் இவங்க சண்டை போட்டுப்பாங்க. நீங்க சண்டை போடுறது மட்டும் இல்லை, இங்க சண்டை போட்டுப்பாங்க. அந்த ஒரு பிளவு வர வாய்ப்பு இருக்கின்றனால தான் அன்போடு கேட்டுக்கிறேன். அந்த மாதிரி விஷயங்கள் பேசாமல் இருந்தால் நன்றாக இருக்கும். இது என்னுடைய ஒரு சின்ன ரிக்வஸ்டா அரசியல் தலைவர்களுக்கு அன்போடு வேண்டுகோளா வைக்கிறேன். என்னன்னா, நீங்கள் மக்களை சார்ந்த, நாட்டை சார்ந்த பல விவாதங்களை பேசுங்கள், ஆரோக்கியமாக இருக்கும். அதில் பல விடிவு கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் உங்களை பற்றியும் அவரை பற்றி நீங்களும் உங்களை பற்றி அவரும் அவதூறாக பேசிக்கொண்டு ஆஹ் யார் இதில் பெரியவர், யார் சிறியவர், உன்னால் என்ன செய்ய முடியும், என்னால் என்ன செய்ய முடியும் அப்படி என்ற விவாதம் மக்கள் மன்றத்தில் இருக்கக்கூடிய நீங்கள் பொது வழிகளில் பேச வேண்டாம் அப்படின்னு மிக தாழ்மையோட கேட்டுக்கிறேன். திருப்பி சொல்றேன், ஆனா இண்டிகேட்டர் போட்டுக்காரேன். நாம் அது ஒரு ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்குங்க. ஷூட்டிங் ஸ்பாட், ஓகே, இதுதான் அரசியல் கீதா, அதுதான். நன்றிம்மா. இப்போ இந்த மாதிரி விஷயங்கள் வேணும் அப்படின்னு ஏன் நினைக்கிறேன்னா, நீங்க செய்யற விவாதம் ஒரு தீர்வையோ ஒரு முன்னேற்றத்தையோ கொடுக்க வேண்டியதா இருக்கணும். அது உங்களை மட்டும் பாதிக்க போறது மட்டும் இல்லை, நீ பெருசா நான் பெருசான்ற அறிக்கை போர் உங்களை மட்டும் இல்லை, அடிமட்ட தொண்டர்கள், உங்கள் கட்சியினுடைய விசுவாசிகள், அதே போல அவருக்கு இருக்கின்ற விசுவாசிகள் இங்க அடிச்சுப்பாங்க. நீங்க அறிக்கை தான் விட்டுருப்பீங்க, இங்க அடிச்சுப்பாங்க, சண்டை போட்டுப்பாங்க. அப்படி ஒரு விஷயம்லாம் வராம இருக்குன்னா தயவு செஞ்சு இண்டிவிஜுவலா தனிப்பட்ட முறையில் உங்களுடைய பகைமையோ அல்லது உங்களுடைய கோபத்தையோ வெளிப்படுத்தாதீர்கள். நீங்கள் வெளிப்படுத்த வேண்டியது எங்களுக்காக பேச வேண்டியது.
அது யாராக இருந்தாலும் அரசியல் தலைவர்கள் மக்களுக்காகவே பணிபுரிகிறீர்கள், மக்கள் முன்னேற்றத்திற்காக பணிபுரிகிறீர்கள். மக்கள் மட்டும் அல்லாமல் இந்த நாட்டை முன்னேற்றுகின்ற மிகப்பெரிய பொறுப்பு இருக்கிறது. ஆதலால் நீங்கள் உங்களுடைய விவாதம் மக்களை சார்ந்ததாகவும் அரசின் அதாவது அரசினுடைய முன்னேற்றத்திற்காக, இந்த நாட்டினுடைய முன்னேற்றத்திற்காக நீங்கள் பேசினால் அது ஆரோக்கியமாக இருக்கும் என்பது என்னுடைய தாழ்மையான பணிவான வேண்டுகோளா வைக்கிறேன். ஏன்னா நிறைய பார்க்கும்போது அந்த வகையில கொஞ்சம் மனசு கஷ்டமா இருக்கு. இப்பெல்லாம் அண்மையில அந்த மாதிரி அறிக்கை நிறைய வருது. இவங்க ஒன்று சொன்னா அவங்க ஒன்று சொல்றது, அவங்க ஒன்று சொன்னா இவங்க, நீங்க அதான் சொன்னேன். இப்போ வந்து ஒரு இருமொழி கொள்கையா மும்மொழி கொள்கையான்றது அது விவாதம் பண்ணுங்க. அது வந்து தேவையா தேவையில்லையா நீங்க சொல்லுங்க. அது மக்களுக்கு பயனுள்ள ஒரு தகவல். நான் பெரிய ஆளா நீ பெரிய ஆளா, என்னால என்ன பண்ண முடியும் உன்னால என்ன பண்ண முடியும், நான் நினைச்சா என்ன பண்ணுவேன் நீ நினைச்சா என்ன பண்ணுவ அப்படின்ற இது வேண்டாம். ஏனென்றால் நாங்கள் முழுக்க முழுக்க இந்த நாட்டை வாக்கு அதாவது வாக்குரிமை படைத்த நாங்கள் தேர்தலிலே வாக்களித்து உங்களிடம் ஒப்படைத்திருக்கிறோம். இதில் நீங்கள் நாட்டின் முன்னேற்றமும் மக்களுடைய வாழ்வாதாரமும் முன்னேற்றமும் இருப்பதற்கான ஆரோக்கியமான விவாதங்கள் செய்யுங்கள். அது நாட்டுக்கும் நல்லது, உங்களுக்கும் நல்லது, தனி மனிதருக்கும் நல்லது, உங்கள் கட்சியை சார்ந்த தொண்டர்களுக்கும் தாழ்மையான மீண்டும் ஒரு முறை மிக தாழ்மையான வேண்டுகோளை வைக்கிறேன். ஏன்னா அதை பார்க்கும்போது நமக்கு அந்த கட்சி இந்த தலைவர்கள் மேல இருக்கிற ஒப்பீனியனே போயிடும் போல இருக்கு. நாட்டுக்காக தானேப்பா பண்ணாங்க, நாட்டுக்காக தானே பேசுறாங்க, நாட்டுக்காக தானே செய்யறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் போய் இப்போ அவங்க பெரிய ஆளா நான் பெரிய ஆளா அந்த விவாதம் வரும்போது இது வந்து நமக்கு நாட்டிற்கு நல்லதா, வாக்களித்தவர்களுக்கு நல்லதா, கட்சிக்கு நல்லதா, கட்சி தொண்டருக்கு நல்லதா, இப்படி பல்வேறு கேள்விகள் வருது. அதனால மீண்டும் ஒரு முறை அன்போடு கேட்டுக்கிறேன். அன்புள்ளம் கொண்ட மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய அரசியல் தலைவர்களே, உங்களிடையே நாங்கள் தேர்தலிலே வாக்களித்து நாட்டை ஒப்படைக்கிறோம். அது இந்த நாட்டினுடைய முன்னேற்றத்திற்காகவும் எங்களுடைய வாழ்வாதாரம் உயரவும் தான் ஒப்படைக்கிறோம். அதை பற்றிய பல்வேறு விவாதங்கள் செய்யுங்கள். உரிமை கேட்பது, உரிமை வாங்கி தருவது, இதெல்லாம் உங்களுக்கு பொறுப்பு இருக்கு. ஆனால் நீங்கள் சண்டையிடும் தளம் அல்ல, தனிப்பட்ட உங்களுடைய கோபத்தின் வெளிப்பாடாக இருக்க வேண்டாம்.
முதல்ல அவர் தானே கூப்பிட்டாரு, அப்புறம் இவர் தானே கூப்பிட்டார். அந்த வாதத்துக்குள்ள நான் போகல, எந்த கட்சியை சார்ந்தவனும் அல்ல, எந்த கட்சியினுடைய எதிர்ப்பாளரும் அல்ல, யாருக்கும் ஆதரவாகவும் நான் பேசவில்லை. நான் பேசுவது இவர்கள் பழங்கால அரசியல்வாதிகள் அல்ல. பாலா பிரதர் கரெக்ட் பிரதர், அவங்க பழங்காலம் இல்லை, இப்போத்துக்கு புதியவர்களாக கூட இருக்கலாம். ஆனா நம்ம எதிர்பார்ப்பது என்ன பிரதர், அவங்க எந்த அரசியல்வாதியா வேணா இருக்கட்டுமே, நன்மை செய்ய, நன்மை செய். கரெக்ட் பிரதர், அவ்வளவுதான் நம்ம எதிர்பார்க்கறது. என்ன, அரசியலுக்கு நீங்கள் யார் வந்தாலும் சரி, மக்கள் நலனிலும் நாட்டு நலனிலும் அக்கறை கொண்டுதான் நீங்கள் செயல்பட வேண்டும். அதுதான் நம்முடைய எண்ணம். ஏன்னா இப்பெல்லாம் நிறைய அறிக்கை பேர் வருது பிரதர். அது வந்து தொண்டர் மத்தியில், அதாவது அந்த கட்சியின் மீது அதிக பற்றுதல் கொண்ட தொண்டர்கள் மத்தியில் எப்படி நடக்குதுன்னா, அவங்களுக்குள்ள ஒரு வன்மம், அதை ஒரு கோபத்தின் வெளிப்பாடாக அவங்க மைண்ட்ல ஏத்திடுறாங்க. எங்க தலைவர் இப்படி சொல்லிட்டார். அப்போ வந்து உங்களை பின்பற்றுகின்ற, உங்களை சார்ந்து இருக்கின்ற ஒரு கட்சி தொண்டருடைய ஆழ்மனதில் தவறான கருத்துக்கள் பதிவாயிட்டு, அதனால நான் இதை சொல்றேன். நீங்கள் பேசுவது உங்களை மட்டும் சார்ந்ததல்ல, உங்களை கட்சியை சார்ந்த அடிமட்ட தொண்டர் வரை என் தலைவன் சொல்லிவிட்டான் அப்படின்ற ஒரு எண்ணத்துக்கு உள்ள போயிட்டாங்கன்னா அது நிச்சயமாக தவறாக ஒரு நாள் அது பிரதிபலிக்கும். அதனால திருப்பி சொல்றேன், நீங்கள் ஆட்சி செய்தாலும் சரி, அல்லது ஆட்சிக்கு வர நினைப்பவர்களாக இருந்தாலும் சரி, அல்லது இதற்கு முன் ஆட்சி செய்தவர்களாக இருந்தாலும் சரி, ஆட்சி செய்தவர்களாக இருந்தாலும் சரி, ஆட்சி செய்பவர்களாக இருந்தாலும் சரி, ஆட்சி செய்ய வருபவர்களாக இருந்தாலும் சரி, மக்கள் நலனில் அக்கறை கொண்டு நீங்கள் செயல்பட வேண்டும். அதற்காக ஆயிரம் விவாதம் செய்யுங்கள். ஆளுங்கட்சி, எதிர்கட்சி, கூட்டணி கட்சி, இப்படி எல்லா இடமும் விவாதம் பண்ணுங்க, தப்பே இல்லை. அது வந்து இந்த நாட்டின் முன்னேற்றத்துக்கான வழிவகுக்கும், மக்களுடைய வாழ்க்கை மேம்பட வழிவகுக்கும் அப்படின்றதுல எந்த ஐயமும் இல்லை. ஆனால் அதை விட்டுட்டு அது அவரு முதல்ல சொன்னார் அதனால தான் சொன்னோம் அப்படின்ற விவாதத்துக்குள்ள போகாம, அதையெல்லாம் ஒரு பொருட்படுத்தாமல் தனிப்பட்ட கருத்துக்களை, தனிப்பட்ட வலிமைகளை காட்ட வேண்டாம்ன்றது என்னுடைய அன்பான வேண்டுகோள். திருவண்ணாமலை மாவட்டம் வந்து நம்பர் அனுப்புனா அண்ணா ஓகே பிரதர், அதான் சொல்லேன், இது வந்து என்னுடைய தனிப்பட்ட கருத்து. அதே மாதிரி அன்பு நண்பர் பாலா அவர்கள் சொன்ன மாதிரி அரசியல் பேச வேண்டும், கட்சியை பத்தி பேசக்கூடாது. அதான் சொல்றேன், கட்சியை பத்தி பேசக்கூடாது, அது உங்க கட்சிக்குள்ள பேசிக்கணும். ஏன்னா கட்சி பத்தி பேசும்போதுதான் சண்டை வரும். அரசியல் பேசினா சண்டை வராது. ஏன்னா அரசியல் என்பது நமக்கு இதெல்லாம் கிடைக்க வேண்டியது, நாம் இதெல்லாம் கேட்க வேண்டியது, இதெல்லாம் அவங்க செய்ய வேண்டியதுன்ற ஒரு ஆரோக்கியமான விவாதத்துக்குள்ள போயிடலாம். இண்டிவிஜுவலா கட்சிக்குள்ள போனா அவர் இப்படி இவர் அப்படின்னு நீங்க சொல்லும் போதுதான் சண்டையா மாறுது. அதனால அரசியல் பேசாதேன்னுறாங்க. கட்சியை பத்தி பேச போய் அரசியல் பேசாதன்ற கண்ணோட்டத்துக்கு வந்துடுறாங்க. அதனால மீண்டும் ஒரு முறை அன்பு கலந்த அனைவருக்கும் இகேஸ் வணக்கம் பிரதர், கருப்புசாமி பிரதர் வணக்கம், பாலா பிரதர் வணக்கம், எல்லாருக்குமே இனிய பிற்பகல் வணக்கம் பிரதர். அது கூட இந்த லைவ்ல ஏன் அதை அவ்வளோ வலியுறுத்தி பேசுற அளவுக்கு என்ன இருக்கு அப்படின்னீங்கன்னா, இப்போ ஒரு ரெண்டு மூணு நாளாவே வந்து அந்த மாதிரி வார்த்தைகளும் விவாதங்களும் அதிக அளவுல போயிட்டு இருக்கு, ரொம்ப அதிக அளவுல போயிட்டு இருக்கு. பாத்துக்கலாமா, உங்களால முடியுமா, எங்களால முடியுமான்றதுலாம் கொஞ்சம் வருந்தத்தக்க விஷயமா நான் பாக்குறேன். நம்ம போய் இந்த நாட்டையே மாத்தி வைக்கிறது, தலைவருக்கு அட்வைஸ் பண்ற அளவுக்கு நமக்கு அறிவு கிடையாது, அவ்வளவு பெரிய ஆளும் கிடையாது. ஆனா இது ஒரு பார்வையாளரா பார்க்கும்போது கொஞ்சம் மனசு வருத்தமா இருக்கிறதால சொல்றேன். mullaikothandam அருமை, நன்றி பிரதர், மிக்க நன்றி. இன்னைக்கு இந்த ஷூட்டிங்ல முல்லை என் கூட இல்லை, நான் மட்டும் தான் போயிட்டு இருக்கேன். அடுத்த ஷெடியூல் இருக்கு அவருக்கு. அதனால மீண்டும் ஒரு முறை அன்போடு உங்கள் அனைவரிடமும் கேட்பது, இந்த நாட்டினுடைய முன்னேற்றத்திற்கு அரசியல் தலைவர்கள் நாட்டினுடைய வளர்ச்சிக்காகவும் தனி மனிதனுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தவும் நீங்கள் விவாதம் செய்தால் தவறு இல்லை அப்படின்றது என்னுடைய பணிவான வேண்டுகோள். அதுக்காக தான் இந்த வீடியோ போட்டேன். ஏன்னா அறிக்கை போர் நடந்துகிட்டு இருக்கு. நீ பெரிய ஆளா, நான் பெரிய ஆளா, நீ பண்ணு நான் பண்றேன், பார்த்துடலாமா, செஞ்சிடலாமா, அது வந்து வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறேன். அது வலி இருக்கும், கோபம் இருக்கும். அதாவது அவர் தாங்க முதல்ல சொன்னாரு, நானே முதல்ல சொன்னா அவர் எப்படிங்க அப்படி பேசுவார். அந்த விவாதத்துக்குள்ள நான் போகல. அது வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டிய விஷயம் அது கிடையாது. நான் பெரிய ஆளா நீ பெரிய ஆளான்றது அது வந்து கொண்டு போய் சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லையே. என் மாநிலம் முதன்மையா வந்திருக்குன்னு நீங்க பேசலாம். இந்த மாநிலத்தை முன்னேற்ற அவர்கள் அது செஞ்சிருக்காங்க இது செஞ்சிருக்காங்கன்னு சொல்லலாம். இந்த மாநிலத்தை முன்னேற அவங்க அதெல்லாம் பண்ணாம விட்டாங்கன்னு விவாதம் பண்ணலாம், அதெல்லாம் தப்பு இல்லை. இண்டிவிஜுவலா எதுவும் வேணாம்ன்றது மீண்டும் ஒரு முறை அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் அன்பான வேண்டுகோள். உங்களுடைய தனிப்பட்ட உங்களுடைய கோபத்தை பொது வலைதளங்கள் பேசி மக்கள் மனதில் ஆஹ் ஒரு மக்கள் மனதில் எப்படின்னா ஒரு அதிருப்தியை போல, விரக்தியை போல வேண்டாம் என்று நினைக்கும் அளவிற்கு எதுவும் பண்ண வேண்டாம்ன்றது என்னுடைய தாழ்மையான பணிவான கருத்து. உண்மையிலேயே ஒருவேளை இதை பார்க்கின்ற அரசியல் இருக்கக்கூடியவர்கள், கட்சியில் இருக்கக்கூடியவர்கள், அடிமட்ட தொண்டர்கள், கட்சியினுடைய விசுவாசிகள், தீவிர கட்சி தொண்டர்கள், அவங்களுக்கு ஒரு வேண்டுகோளாக தான் இந்த வீடியோ. கட்சி தலைவர்கள் கோவப்பட்டு பேசியதற்காக நீங்களும் அந்த கோபத்தை வெளிப்பாடாக எதுவும் போயிடக்கூடாது அப்படின்றது என்னுடைய பெரிய ஆசை. எந்த ஆட்சி வந்தாலும், யாரது எந்த ஆட்சி வந்தாலும் நீ அதை பற்றி கவலைப்படாதே, அப்படித்தானே இருக்கும், உங்க பேர் தான் ரிப்பேர் ஆகும். இல்லை பிரதர், நான் ஆட்சியை பத்தியோ கட்சியை பத்தியோ ஆஹ் நல்லா இருக்கு இல்லை இல்லை ஒரு ஆதரவாவோ எதிர்ப்பாவோ பேசல பிரதர். இப்ப அறிக்கை போடுறீங்க, எல்லாருமே பார்த்துருப்பீங்க. நான் பெரிய ஆளா நீ பெரிய ஆளா பார்த்துக்கலாமா, உன்னால முடியுமா என்னால முடியுமான்னு ஒரு விவாதம் போது அது வந்து மக்களுக்கான ஒரு விவாதம் இல்லையா, தனிப்பட்ட ஒரு விவாதமா இருக்குல்ல, அது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. நான் தான் சொல்லேன், எந்த கட்சிக்கு ஆதரவாகவோ எதிர்ப்பாகவோ நான் பேசல. அதே நேரத்துல அந்த அதெல்லாம் பார்க்கும்போது மக்களுக்கு ஒரு அரசியல் மீது, ஒரு கட்சி தலைவர்கள் மீது இருந்த ஒரு நல்ல எண்ணம் போயிடும். ஏன்னா மக்களுக்காக பேசி விவாதம் பண்ணா அது ஏத்துப்பாங்க. தனிப்பட்ட நானா நீயா அப்படின்ற பேசும்போது அது மக்களுக்கு மத்தியில் ஒரு அவப்பெயர் தான் கொடுக்கும்ன்றதுனால தான் இந்த வீடியோவே போடுறேன். எனிவே, லைவ்ல வந்து அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை அன்பு கலந்த வணக்கங்களும். உங்களுடைய அன்பான ஆதரவால் makkalulagam makkalmanasu ரெண்டு யூடியூப் சேனல்லையும் நல்லா வீடியோ போயிட்டுருக்கு. முடிந்தவரை நல்ல தகவல்களையும் நல்ல வீடியோக்களையும் தொடர்ந்து கொடுப்பேன். தொடர்ந்து பாருங்கள், ஆதரவு தாருங்கள். மனமார்ந்த நன்றி. Thank you so much. Take care. Bye.